வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அழகுசெல்வி. ரெண்டு நாளாக ஃபோன் கால் வந்த குணமாக இருக்குது என் பதிவை பார்த்துட்டு. முதலாவது அனைத்து பொதுமக்களும் அனைத்து பொறுப்பாளர்களும் ஊர் நாட்டாமைகள் தர்மகர்த்தா மற்றும் வாலிப சிங்க தம்பிகளா அனைவருக்கும் முதலாவது என் நன்றியை மனப்பூர்வமாக என்னுடைய சிறந்தாழ்த்தி நான் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி ஏன் இந்த பதிவை போடுதோம்னா ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. முதலாவது ஒரு யூடியூப் சேனல்காரன் குலசாமின்னு ஒரு பையன். அந்த பையன் வந்து யூடியூப் சேனலில் மாதவி வில்லிசை சாரி மாதவி சத்யா அழகுசெல்வி வில்லிசையில் சண்டை ஆரம்பம் போட்டிருக்கான். தம்பி நல்ல பதிவை பார்த்துட்டு கரெக்டாக போடுங்க. நான் யாரையும் மென்ஷன் பண்ணி போடலை. எந்த வில்லுப்பாட்டு கூட கூட எங்கள் வில்லுப்பாட்டுக்காரங்க கூட எந்த சண்டையுமே இன்ன வரைக்கும் கிடையாது. அப்பவும் கிடையாது, இப்பவும் கிடையாது. எங்கேயா கேள்விப்படுங்க வில்லுப்பாட்டுக்காரங்களோட சண்டைன்னு. நாங்கள் யாரும் சண்டை விட மாட்டோம். எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டது தான் கலை. தெரியாமல் பதிவை பார்த்து கரெக்டாக பார்த்து போடுங்க. முதல்ல அவங்களோட என்னோடய ஃபோட்டோ போடாதீங்க. ஃபோட்டோ போடுங்க. தோணித்தர முத்துலட்சுமி அம்மா வச்சு என்னோடய ஃபோட்டோ போடுங்க. அதை நான் பெருமையாக நினைக்கேன். நிஜமா நிஜமா தயவு செய்து சொல்கிறேன், பெரியவங்களை வச்சு என்னைய நியமிச்சு போடுங்க. இப்போ ராமசுப்பு தாத்தா போடுங்க, அருணாசல தாத்தா போடுங்க. அருணாசல தாத்தா போட்டால் ஏன் போட்டா வச்சு போடுங்க, இதை வச்சு போடுங்க. இவங்க கூடலாம் இவங்க கூடலாம் என்னோடய ஃபோட்டோ வச்சு தம்பி குலசாமி யூடியூப் சேனல்காரன் உன்னை என்ன செய்யணும்னு எனக்கே தெரியாது. நல்லவங்க கூட தான் நல்லவங்க கூட தான் நல்ல பழக்கம் வச்சு கூட நான் ஒழுக்கமானவா. என் ஃபோட்டோலாம் எல்லாம் தூரம் எடுத்துடணும். நல்லவங்களை கூட நான் பழகக்கூடியவா. என் ஃபோட்டோ யார் கூடயும் நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. நான் உனக்கு தான் தெரிவிக்கேன். முதல்ல அந்த ஃபோட்டோவை தூரம் எடுத்துரு. நீ என்னன்னாலும் போட்டுக்கோ, நான் கவலைப்பட மாட்டேன். நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஆனால் சண்டைன்னு சொல்லி மெல்லுக்காரங்களுக்குள்ள சண்டைன்னு சொல்லி மென்ஷன் பண்ணக்கூடாது. நாங்கள் யாரும் சண்டை போடலை. நான் யாரையும் மென்ஷன் பண்ணி பேச முடியல. பாருங்கள், யார் பேரையா சொல்லியிருக்காடான்னு பாருங்கள். என் அனைத்து கலைஞர்களுக்காண்டி நான் பேசுகிறேன். யார் ஒருத்த அதில் ஒரு க தம்ம என்கிட்ட ஒரு ஃபோன் போட்டு ஏக்கா நீங்கள் மட்டுமே பேசுகிறீங்க, மற்ற வில்லுக்காரங்களாம் இதை வச்சு பொழப்பு நடத்தலையான்னு கேட்காங்க. அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். நான் எல்லோரும் வாழ வைக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கக்கூடியவில்லை. நான் மட்டும் நல்லா இருக்கணும்னா நாமளாம் வில்லு படித்து தான் சாப்பிடணும்னு தேவையில்லைங்க. ஆனால் என் வில்லு தொழிலை என்னால் விட முடியாது. கண்டிப்பாக சொல்கிறேன். எனக்கு என் வில்லு தொழில் தெய்வம். என் உசுறு எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நேரம் என் வில்லு தொழில் நான் விட மாட்டேன். தயவுசெய்து தம்பி யூடியூப் சேனலுக்காரன் தம்பி, அதை நீ எடுக்கலைன்னா உன் மேலே சட்டை கூட நடவடிக்கை எடுத்து மான நஷ்ட வழக்கு போடுவேன் உன் மேலே. மனசு சங்கடப்பட்டு மற்ற எந்த வில்லுக்காரங்களோடு என்னை ஒப்பிட்டு பேசி இவங்க கூட யார் கூட என்னை ஒப்பிட்டு பேசக்கூடாது. தவறான செயல். இது தூர் முதல்ல. எங்களுக்குள்ள சண்டையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் யாரையும் மென்ஷன் பண்ணி போடவும் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க. நான் ஊர் பெரியவங்களுக்கும் நான் பொதுமக்களுக்கு தான் இதை போட்டிருக்கேன். அவங்க அத்தனை பேரும் இதை பார்த்துட்டு எனக்கு போடணும், எனக்கு ஃபோன் போட்டு பேசுகிறாங்க, கருத்தை தெரிவிக்காங்க. இதுதான் எங்களுக்குள்ள. யூடியூப் சேனல்கார தம்பி தூரம் எடுத்துரு. அதை நான் கண்டுபிடிச்சோம்னா வேறு மாதிரி ஒன்று பண்ணி விட்டுருவேன். பார்த்துட்டு தூரம் எடுத்துரு. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு அன்னைக்கு முக்கியமான என்னத்துக்கு நான் அந்த பதிவை போட்டோம்னா, நிறைய எனக்கு ஃபோன் கால் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய பேர் ஃபோன் போட்டு பேசுகிறாங்க. நான் எந்த காலையும் நான் அவாய்ட் பண்ண மாட்டேன். அது நிறையா சொல்லுவாங்க, அக்கா நாங்கள் நிறைய ஃபோன் போடுறோம், சில வில்லுக்காரங்க எடுத்து பேசுறதுக்கே பெரிய கௌரவப்படுவாங்கன்னு. நான் எந்த ஃபோனும் பெரும்பாலும் அவாய்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவ்வளோ தூரத்துலேருந்து பேசுகிறாங்க. முடியாட்டாலுமே வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எடுத்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் வைப்பேன். ஏன்னா யாருக்காக இருந்தாலும் நம்ம மரியாதை கொடுக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்களாம் பாவம் சொந்த பந்தத்தை விட்டு அங்கே போய் இருக்காங்க. அவங்கெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் நம்ம வெளில பார்த்துட்டு நமக்கு ஒரு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு ஏக்கமாக பேசுறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு நன்றிங்க. வெளிநாட்டில் இருக்கவங்க நீங்கள் நல்லா இருக்கணுங்க, நல்லா சம்பாத்தியம் பண்ணணும், நல்ல குடும்பத்தோடு நல்லா இருக்கணுங்க. அத்தனை பேர் எனக்கு ஃபோன் போடுவாங்க. மலேசியாலேருந்து, சவுதியிலேருந்து, துபாயிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து நிறைய ஃபோன் கால் எனக்கு வரும். அவங்ககிட்டலாம் நான் கண்டிப்பாக பேசுவேன். அவங்க இந்த பதிவெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப மனமகிழ்ச்சி பட்டாங்க. அக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னாங்க. இது நான் வெற்றிக்காண்டியோ மற்றபடி இந்த என்னைய புகழுங்கிறதுக்காண்டி சத்தியமாக போடலை, போட்டியிலையோ பொறாமையிலையோ போடலை. மறுபடியும் அதைத்தான் சொல்லுவேன். என் வில்லு கலைஞர்களுக்காண்டி, எல்லா கலைஞர்களுக்காண்டி தான் இந்த பதிவை நான் போடுறேன். இன்றைக்கி நான் போட்டதுக்கு கலை இன்றைக்கி போட்ட பதிவு வந்து ஐயனார் குளத்துக்காண்டி நான் இன்றைக்கி பதிவு போட்டிருக்கேன். தயவு செய்து அதில் வந்து நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். ஐயனார் குளத்துலேருந்து வாலிப பையங்க போனாங்க, அதனால தான் அவங்க பாதுகாப்பை நம்பி வீட்டுக்குள்ளே விடலைன்னு போட்டிருக்காங்க. எனக்கு ஃபோன் போட்டும் பேசினாங்க. அது யார் பேரை சொல்லலை. ஏக்கா உங்களுக்கு நடந்தது என்னென்னு தெரியுமா, நீங்கள் என்ன பதிவு இப்படி போட்டிருக்கீங்க ஐயனார் குளத்துலேருந்து, என்ன தெரியுமா நடந்தது என்னன்னு தெரியுமான்னு ஃபோன் போட்டு ஒரு பையன் சொல்கிறான். அது யாருன்னு எனக்கு சரி, நான் பேர் கேட்கன்னு சொல்ல மாட்டேன்ட்டான். ஆனால் யார் வச்சு யார் வச்சு போட்டிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். அங்கே நடந்தது உங்களுக்கு என்னன்னு தெரியுமாண்ணா, என்னது என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். நான் நாலு அஞ்சு வாலிப பையங்க வந்தாங்க, அவங்க பெண்ணு ஒரு பாதுகாப்பை நம்பி அவங்க வீட்டுக்குள்ள விட மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. பெண்ணு வாலிப பையங்க வந்தால் அட்வான்ஸ் கொடுத்த வந்தால் வாலிப பையங்க வந்தால் வீட்டுக்குள்ள விட மாட்டீங்களாங்க நீங்கள்? ஏங்க உங்களுக்கு ரூபா கொடுக்கறதே வாலிப பையங்க தான் கொடுக்காங்க. ஊருக்காரங்க இருபதாயிரம் கொடுத்தா வாலிப பையங்க அவங்க அவங்க சொந்த உழைப்பில் ஒவ்வொரு காசும் அவங்க சம்பாத்தியம் பண்ணிய காசுல துட்டு பிரித்து தான் உங்களுக்கு கொடுக்காங்க. ஏன் அந்த வாலிப பையங்களை நீங்கள் உள்ளே விட மாட்டீங்களாங்க? பாதுகாப்பு ஏன் வீட்டுக்குள்ள வந்து கையை பிடிச்சி எடுத்துருவாங்களோ நான் கேட்கேன். இன்றைக்கி மெயின் அந்த பதிவு அதுக்கு தான் போட்டேன். இப்போ எனக்கும் அட்வான்ஸ் கொடுக்க வாலிப பையங்க நிறைய வருவாங்க. அவ்வளோ மரியாதையாக தெரிஞ்ச பையங்களா இருக்கும். ஏக்கா ஏக்கா எங்கள் கோயிலுக்கு வாங்கக்கா, உங்கள் வில்லுப்பாட்டு மேலே ரொம்ப ஆசைப்படுறாங்க வாங்கக்கான்னு அவ்வளோ சிரிச்ச முகமாக சொல்லுவாங்க வாலிப பையங்க. அப்போ நடத்தின விட இப்போ நடத்துறதாங்க வாலிபர் செட்டுகள் கோயில் கூட. வாலி கோயில் கூடயே நடத்துறவங்க தமிழ்நாட்டில் இந்த வாலிப பையங்களை முதலமைச்சர் வச்சு அவங்களாம் பட்டை கிளப்பி விட்ருவாங்கங்க. இதுக்கு நான் ஐஸ் வச்சு பேசுகிறதோ இது வச்சு பேசுகிறதோ சொல்ல இல்லை, இந்த வாலிப பையங்களை மென்ஷன் பண்ணி நீங்கள் கமாண்டும் போட்டுட்டு எனக்கு ஃபோன் என்ன தைரியம் தான் எனக்கு ஃபோன் போட்டு நீ சொல்லுவேன், என்ன நடந்துன்னு தெரியாதுக்கா உங்களுக்கு. வாலிப பையங்க வந்தாங்க, அது வீட்டில் பெண்கள் ஒத்தையில் இருக்காங்க, அவங்க பாதுகாப்பை நம்பி நாங்கள் வீட்டுக்குள்ளே விடலை, நாங்கள் வெளியே வச்சு பேசி அனுப்பணும். வெறி அவ்வளோ வெறி வருது எனக்கு. ஃபோன் போட்டவன் எவன்னு எனக்கு தெரியல. வாலிப பையங்க அவங்க நல்ல தாய் தகப்பன் தானே பிறந்திருப்பாங்க, அக்கா தங்கச்சி எல்லாரும் கூடயும் தான் பிறந்திருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்து அட்வான்ஸ் கொடுக்க ஒரு தெய்வத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வரவன் உங்கள் கையை பிடிச்சி இழுத்துருவானோ? பாதுகாப்பு அவ்வளவு ஒரு அவ்வளோ ஒரு நம்ம ஒரு இதாங்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு முதலமைச்சரா நீங்கள்? வாரம் உள்ள கையை பிடிச்சி இழுத்துருவானோ நான் கேட்கேன். நானே தைரியம் துணிஞ்சு கேட்பேங்க, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஃபோன் போட்டு சொல்கிறீங்க, அவங்க பாதுகாப்பாக இருக்கக்காண்டி, அவங்க பாதுகாப்புக்கு வேண்டி தான் நாங்கள் வாலிப பையங்களை வெளியே விட்டு பேசி அனுப்பணும். நீங்கள் என்ன தெரியாமல் அப்படி போட்டு விட்றீங்க? ஐயனார் குலத்துக்காரங்க பையங்க அவ்வளோ என்ன அவ்வளோ என்ன ஐயனார் குலத்து பையங்கள்னு நான் சொல்லலைங்க, மொத்த அனைத்து க வாலிபர்களுக்காண்டி நான் பேசுகிறேன். அத்தனை பையங்களும் இப்போ அவங்க தான் ரூபா பிடிச்சி உங்களுக்கு தராங்க. அந்த பையங்க தாங்க ரூபா பிரித்து தராங்க. நான் எவ்வளோ கோயிலில் கேள்விப்பட்டிருக்கேன், அத்தனை பையங்கள் தான் உங்களுக்கு ரூபா பிரித்து தராங்க. கோயில் சார்பாக இவ்வளோ தான் தருவோம்ன்றவாங்க நாட்டாம, அந்த பையங்க தான் ரூபா தராங்க. அப்பேற்பட்ட வாலிப பையங்களை நம்பி நீங்கள் வீட்டுக்குள்ள விட மாட்டீங்க. பாதுகாப்பு அவ்வளோ ஒரு ஏதாவது ஐயோ நான் வந்து நான் ரொம்ப நல்லவா ஏதாவது நான் சொல்லிடுவேன். எனக்கு ஃபோன் போட்டு பேசல அவ்வளோ வெறி எனக்கு வந்தது, எனக்கு அவ்வளோ வெறி வந்தது. வாலிப பையங்க வந்தால் வீட்டுக்குள்ளே விட மாட்டீங்களாங்க நீங்கள்? வாலிப பையங்க வந்தாங்களா அதனால் வீட்டுக்குள்ள அந்த ஐயனார் குளத்துலேருந்து அந்த பையன் ஃபோன் போட்டு எங்கள் சங்கத்தில் சொல்லும் போது மனசில் எவ்வளோ வலி வலிச்சுது தெரியுமா எனக்கு. நம்மளும் எத்தனை ஆண்டுகாலம் நமக்கு முன்னோர்கள் எத்தனை பேர் படிக்காங்க, இந்த தாத்தாக்கள்லாம் எத்தனை பேர் படிக்காங்க, யாரும் சொல்லாதவங்க யாரும் இப்படிலாம் வில்லுப்பாட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாதவங்க இப்படி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே எவ்வளோ வலிச்சுது தெரியுமாங்க. அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. இது வில்லுக்காரங்க மேலே தப்பு கிடையாதுங்க, நான் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன். வில்லுக்காரங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. தேடி நீங்கள் தானே போகிறீங்க, அப்போ அந்த அவமானத்தை நீங்கள் தான் சந்திக்கணும். ஏன்னா கோவம் வரத்தான் செய்யுது, அது தப்பு தான். வீட்டுக்குள்ளே விரோதியாக இருந்தாலும் வாங்கன்னு கேட்கணும். பாதுகாப்பை நம்பி நாங்கள் வீட்டுக்குள்ளே விடலைன்னு நீங்கள் சொன்னீங்க பாருங்கள், அது அது வந்து என்னால் ஜீரணிக்க முடியலை. இன்றைக்கி போட்ட பதிவுக்கு முக்கியமான காரணம் அதுதான். நிறைய பேர் எனக்கு ஃபோன் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷங்க. நான் பேசுனது வந்து எனக்கு ஒரு கிட்டத்தட்ட நேற்று வரை ஒரு இரநூறு கால் வந்திருக்கும், இன்றைக்கி வரை ஒரு நானூறு கால் வந்திருக்கும். நானூறு பேர் இல்லை, என்னை எத்தனை பேரும் பார்த்துருப்பீங்க. அந்த நானூறு பேருக்கு நான் பேசுனது புரிஞ்சுது இல்லையா? அந்த சந்தோஷம் போதுங்க எனக்கு, அது போதுங்க எனக்கு. அழகுசெல்வி ஒரு ட்ரிப்பு பேசிட்டு அப்படி விட்டுருவா, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டா அழகுசெல்வி. நான் யாரையும் மென்ஷன் பண்ணி வில்லுக்காரங்களுக்கு இவ்வளோ கொடுங்க, வில்லுக்காரங்களுக்கு இவ்வளோ செய்யுங்கன்னு நான் யாரையும் மென்ஷன் பண்ணி சொல்லவே இல்லை. என்கிட்ட இப்போ பேசுனது மூணு நபர் தான், அது என்கிட்ட நேரடி தாக்குதல்லாம் கிடையாது. வெத்து வேட்டு கேஸுகளை வச்சு பேச வைக்கிங்க, அது வேஸ்ட்டு. நம்பர் கொடுக்கேன் தைரியமாக, ஒவ்வொரு வீடியோலும் என்னோடய நம்பர் இருக்கும், பேசுங்க. ஏன்ட்ட பேசுங்க, நான் தைரியமாக வாலிப பையங்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன். நான் ஐஸ் வச்சு பேசலைங்க வாலிப பையங்களுக்கு. எனக்கு நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கணும், எனக்கு இது பண்ணணுங்கக்காண்டி நான் சத்தியமாக பேசலை. அந்த வாலிபர்களை மென்ஷன் பண்ணி எனக்கு ஃபோன் போட்டு நீங்கள் பேசுனீங்களா, கமாண்ட் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அப்போ அதை எத்தனை பேர் பார்ப்பாங்க? அதில் எத் கமாண்ட் என்ன நீங்கள் நல்லா படித்து பாருங்கள் கமாண்டில். அது வாலிப பையங்களாம் வந்தாங்க, அவங்க பாதுகாப்பை முன்னிட்டு தான் உள்ளே விடலை. கையை பிடிச்சிருந்தவங்க ஒரு தெய்வத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்க வரவங்க, அவ்வளோ ஒரு தெய்வத்துக்கு வராங்க, எவ்வளோ அன்போடு ஒரு பணிவோடு எவ்வளோ ஆசையோடு வந்திருப்பாங்க அட்வான்ஸ் கொடுக்க. உலகழகி ஐஸ்வர்ய ராய் ம் உலகழகி ஐஸ்வர்யராய் நம்ம எல்லாம் அப்படி தானே? அந்த கெத்தில் தானே எல்லாரும் நீங்கள் இப்படி வந்தவங்களை வந்து வெளியே விட்டு நீங்கள் பேசுவீங்க. அதை வந்து கேட்டால் வாலிபர்களாக வந்ததுனால பாதுகாப்பு. ஏன்னா நம்ம அப்படி இருக்க இல்லையாங்க. நம்ம அதெல்லாம் சொல்ல நான் விரும்பலை. தயவுசெய்து இது நான் மறுபடியும் சொல்கிறேன், இது ஊர் பொதுமக்களுக்கும் நாட்டாமைகளுக்கும், தம்பி வாலிப தம்பிகளா நீங்கள் தான் தம்பி இவ்வளோ தூரம் இந்த கலையை இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இப்படி பண்ணி விட்டதே நீங்கள் தான் தம்பி. அது உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் நீங்கள் துட்டு கொடுக்கீங்களா தம்பி, மனசாட்சிப்படி வில்லு நல்லா இருந்துன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்ட்ட நீங்கள் என்னோட வில்லு நீங்கள் எங்கேனாலும் விசாரித்து தைரியமாக நான் கூப்பிட்டு போகிறேன். ஒவ்வொரு ஊரையும் சொல்லி தான் அந்த ஊரில் போய் கேட்டு பாருங்கள். என் வில்லு பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் நான் அந்த ரூபாயை கையில் கொடுத்துட்டு வரேன் தம்பி. இப்போதைக்கு இப்போ முக்கூடல் சிவராத்திரிக்கு போனேன் தம்பி. நான் எத்தனை வருஷம் அந்த கோயிலை அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேளுங்க. இப்போ கேட்டு பாருங்கள். ஆலடியம்மன் கோயில் முக்கூடலில் சிவராத்திரி ஆலடியம்மன் கோயிலில் அழகு செல்வி எத்தனை வருஷமாக அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு கேளுங்க. இப்போ மூணு வருஷமாக சமீப காலமாக மூணு வருஷமாக தான் போய்கிட்டு இருக்கேன். எங்கே நம்ம முத்துமாலையம்மன் கோயிலில் மூணு வருஷமாக தொடர்ந்தாக்கில் என்னுடைய கும்மிப்பாட்டு நிகழ்ச்சி கூப்பிட்டு போகிறாங்க. வில்லுப்பாட்டு நல்லா இல்லைன்னா ஒரு வருஷம் கொடுத்தா மறு வருஷம் கூப்பிட மாட்டாங்க. வில்லுப்பாட்டு நல்லா இருந்தால் தான் கூப்பிடுவாங்க. நாங்கள் வந்து அதிக தொகைக்கெல்லாம் ஆசைப்பட்டோ துட்டுக்கு ஆசைப்பட்டோ தொழிலுக்கு ஆசைப்பட்டோ நான் வீடியோ பண்ணுறவ கிடையாது. நான் அதை மாதிரி என்னோடய யூடியூப் சேனலில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க குரல் கேட்க மாட்டேங்குன்னு. தயவு செய்து இதை நான் மெயினாக உங்களுக்கு மென்ஷன் பண்ண ஆசைப்படுறேன். என்னோட நான் எந்த யூடியூப் சேனல்காரங்க நான் விருப்பத்தை நாட மாட்டேங்க. நான் இந்த இப்போ பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இந்த செல்லை தான் எடுப்பேன். இது வந்து கூட்டத்து நடுவில் வச்சுருக்கேன்னா அந்த கூட்டங்கள்லாம் இந்த பேசுறது வைக்கிறது எல்லாம் கேட்கும். எங்கள் கூட கொஞ்சம் தெளிவு இருக்காது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே மாட்டீங்க. நிறைய பேர் இதை பண்ணுற தப்பு. இது வந்து நான் எடிட்லாம் பண்ணுறதில்லை. இப்போ அவங்க நாலு சேனல் அஞ்சு சேனல்காரங்க கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு கோயில்காரங்க சாப்பாடு சௌரியம் அவங்களுக்குலாம் ஸ்பெஷலாக எல்லாம் நடக்கும். எங்களுக்கு வந்து அப்படி இல்லை, இது நாங்களாக எடுத்து போடுறது. அதனால சவுண்டு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இது நிறைய பேர் சொல்லி புரிய வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க நிறைய பேர். இதை எல்லாரும் உலக மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது எங்கள் சேனலில் வச்சு என்னோட செல்லில் நான் இறங்கி நான் எடுத்து போடுறது. இதை எடிட்டிங் பண்ணுறதோ அதை அழகுபடுத்தி போடுறதோ எதுவுமே கிடையாது. வில்லுப்பாட்டில் என்னோட குரல் யூடியூப் சேனலில் எப்படி இருக்கோ அதே குரல் தான் இப்பவும் இருக்கும், எப்பவும் இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, ஏக்கா யூடியூப்பில் இருக்க மாதிரி வில்லுப்பாட்டில் நேரில் இல்லைன்னு. அது வந்து அவங்க எடிட்டிங் பண்ணுறாங்க, குரலை கூட்டுவாங்க. இந்த இதுக்கு அதை வந்து நேரில் இருக்க மாதிரி யூடியூப்பில் இருக்க மாதிரி வில்லுப்பாட்டு இருக்குன்னு ஒரு இடத்துல சொல்லிடட்டும். யூடியூப்பில் இருக்க மாதிரியே தான் அங்கே வில்லுப்பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிடட்டும். மற்ற வில்லுகள் எத்தனை வில்லுகள் யூடியூப்பில் நடக்கு. இப்போ ஏன் வில்லுப்பாட்டுலாம் பாருங்கள், இப்போ நான் பேசுகிற வயசும் பாருங்கள், வில்லுப்பாட்டு வயசும் பாருங்கள், ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன என் சவுண்டு கேட்கலன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நாங்களாம் எடுக்கக்கூடிய வீடியோ கூட்டத்தில் வச்சு எடுக்கிறதுனால இப்போ கேமராக்களை எடுத்துச்சுன்னா அந்த கூட்ட சவுண்டை கம்மி பண்ணி பாடுற சவுண்டை அவங்க ஏற்றி அப்படி வச்சு கொடுப்பாங்க. நாங்கள் அப்படி போடலை. அதனால் இதை மட்டும் தயவு செய்து மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அது எல்லா மக்களுக்கும் எல்லா கலைஞர்களுக்கும் நீங்கள் வாழ்வு கொடுங்க. பணம் நீங்கள் அதிகமாக கொடுக்க கொடுக்க அடுத்த வில்ல வில்லு தொழிலாளி நாங்கள் சங்க கூட்டத்தில் முடிவு பண்ண போகிறோம். நீங்கள் கொடுக்க கொடுக்க அடுத்த வில்லுப்பாட்டுக்காரங்க நாங்கள் அனைவருமே அந்த தொகைக்கு தான் வருவோம்னு அனைத்து சங்கத்திலையும் பேசியாச்சுப்போம்.
கீழே போகிற சங்கத்துலேயும் பேசிட்டோம், எங்கள் சங்கத்துலேயும் தென்காசி சங்கத்துலேயும் பேசுவோம், தூத்துக்குடி சங்கத்தில் ஜெயலலிதா கிட்ட பேச போகிறோம், நம்ம பொன் பாண்டியன் நம்ம பேச போகிறோம். அத்தனை சங்கத்துலேயும் பேசி இந்த வருஷம் நாற்பதாயிரத்துக்கு வந்துன்னா அடுத்த வருஷம் எங்களுக்கு நூறுரூவாயாவது கூட தந்து நான் எங்களுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு தான் நாங்கள் பேச போகிறோம். நீங்கள் பொதுமக்கள் நீங்கள் முடிவெடுக்க தான் முடிவெடுத்தபடி கரெக்டாக முடிவெடுங்க. அனைத்து மக்களும் தொழில் கொடுங்க. அழகுக்கோ கவர்ச்சிக்கோ முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. வில்லுப்பாட்டு நல்லா படிக்கிறீங்களா அதை கொடுங்க. அதுதான் மெயினாக நான் பண்ணுறேன். நான் பண்ணுற மேக்கப்பை தானே நீங்கள் சொல்கிறீங்க. நான் இப்போ மேக்கப் பண்ணாங்கன்னா அப்போ பண்ணுறேன். தொழிலுக்காண்டி என் தொழிலுக்கு மரியாதை கொடுப்பேன் நான். நான் அப்படி அதானே மேக்கப் பண்ணுறவங்க யாரும் கெட்டவங்க இல்லைங்க. மேக்கப் இல்லாதவங்க யாரும் நல்லவங்க இல்லை. அவங்கவுங்க ஊரில் போய் நீங்கள் விசாரித்து பார்க்கணுங்க. தைரியமாக சொல்லுவேன். என்னோடய ஊர் கண்டமங்கலம். என் ஊரில் போய் அழகுசெல்வி எப்படின்னு கேளுங்க, கெத்தாக சொல்லுவேன். ஊரில் விசாரிக்கணுங்க. உள்ளூரில் விலை போவாத மாடு ஏதாவது சொல்லிடுவேன். உள்ளூரில் போய் விசாரிக்கணும். அழகுசெல்வி என்னோட கேரக்டர் எப்படி, இந்த குணங்கள் எப்படி, அழகுசெல்வி எப்படி பேசுவான்னு. அதே மாதிரி ஒவ்வொருத்தங்களையும் அவங்க ஊரில் போய் விசாரிச்சு பாருங்கள், அப்போ தான் தெரியும். யாரையும் யூடியூப்பை பார்த்து கணிக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். யூடியூப்பை பார்த்து யாரையும் கணிக்காதீங்க. அவங்கவுங்க செயல்பாடுக்கு தக்கன அவங்கவுங்க இருப்பாங்க. நீங்கள் வில்லுப்பாட்டை பற்றி இவங்க தான் நல்லவங்க, இவங்க தான் கெட்டவங்க, இவங்க இப்படி மேக்கப் பண்ணுறவ இப்படி இருப்பாளோ, மேக்கப் இல்லாதவங்க இப்படி இருப்பாங்களோ, கணிக்காதீங்க. யூடியூப்பை பார்த்து யூடியூப்பை பார்த்து தயவு செய்து கணிக்காதீங்க. வில்லுப்பாட்டுக்கு உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமா, ஒரு ஊருக்கு பக்கத்து ஊருக்கு வில்லு வந்திருக்கும்ல, நேரில் போய் பாருங்கள். இந்த ஊருக்கு வில்லு வந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க. எல்லா தொழிலாளியும் பழப்பு நடத்துவாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். பொதுமக்கள் நீங்கள் தாங்க தெய்வம். எங்களுக்கு முதல் தெய்வம் நீங்கள் தான். நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுக்காண்டி நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்களை ஐஸ் வச்சு பேசவோ, நீங்கள் எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கணுமோ, எனக்கு சுற்றி இருக்க எல்லாருக்கும் இப்போ எங்கள் சங்கத்தில் என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்னா, எங்கள் சங்கத்தில் இப்போ எனக்கு அட்வான்ஸ் கேட்காங்க, நான் எனக்கு அட்வான்ஸ் ஆயிட்டு அப்படின்னா என் சங்கத்தில் உள்ள ஆட்கள் தான் நாங்கள் சொல்லுவோம். இதுதாங்க எங்கள் ஒற்றுமை. ஏன்னா என் சங்கத்தில் உள்ள ஆட்கள் முதல்ல இப்போ நான் உழைக்கிறது என் புள்ள தான் முதல்ல சாப்பிடுன்னு நினைப்பேன். தனக்கு போதான் தானும் கொடுப்பேன்னு நினைப்போம். இப்போ நான் உழைக்கிறனால என் புள்ள சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். அதே மாதிரி நான் வாங்கிட்டோம்னா என்னோட சங்கத்தில் உள்ள ஆட்களுக்கு நான் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். இப்படி தான் இந்த வருஷம் எங்கள் சங்கத்தில் நடக்கு. இது எங்கள் சங்கம் வந்து ரொம்ப சூப்பருங்க. தென்காசி மாவட்ட வில்லிசை கலைஞர் சங்கத்தில் இருக்கவங்க செம்ம ஜாலியான ஆட்களுங்க. அத்தனை பேரும் ஒற்றுமை, நிஜமா அத்தனை பேரும் அவ்வளோ ஒற்றுமை. இந்த சங்கத்தில் இருக்கிறதுக்கே கொடுத்து வைக்கணுங்க. நான் நீனு வராங்க சங்கத்துக்கு, அந்த சந்தோஷம் எங்களுக்கு போதுங்க. தயவு செய்து பொதுமக்கள், ஊர் நாட்டாமைகள், தர்மகர்த்தா நீங்கள் எல்லாரும் புரிஞ்சு நீங்கள் செயல்படுத்தினா தாங்க ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இதுதான் என் ஒரு கை தட்டினா ஓசை இல்லை. நீங்கள் தான் அனைத்து கலைஞரையும் வாழ வைக்கணும். இதை நான் போட்டியிலேயோ பொறாமையிலேயோ போடலை. அனைத்து கலைஞர்களுக்கும் மரியாதை கொடுங்க. ஒருத்தங்களுக்கு மட்டும் நீங்கள் மேலே தாளத்தோடையும் நீங்கள் எல்லா மரியாதையும் கொடுக்கும். நாங்கள் அந்த மரியாதையை எதிர்பார்க்கல. இப்போ நாமெல்லாம் போனோம்னா நாட்டாமைகள் வாங்கன்னு கேட்பாங்க. இதுதான் எல்லா வில்லுக்காரங்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கோயிலில் போய் இறங்கையில் ஆட்டோ விட்டோ வண்டியிலே போய் இறங்கையில் நாட்டாமை சிரிச்சமத்தோடு வாங்கன்னு கூட்டு போய் நம்ம வீட்டில் தங்க வைப்பாங்க. இந்த மரியாதையை தான் நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த மரியாதை தான் அனைத்து வில்லுக்காரங்களுக்கும் நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நீங்கள் இப்போ மரியாதை கொடுக்கீங்க பார்த்தீங்களா? ஐயோ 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 ஐயோ, இப்போ வில்லுக்காரங்களுக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேன், எந்த கலியுகத்துலேயும் டாப்பாக அடித்த வில்லுக்காரங்க கூட இந்த மரியாதை கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன். அட்வான்ஸ் பேசையில சொல்கிறாங்கங்க அப்படி. எத்தனை அட்வான்ஸ்காரங்க என்கிட்ட சொல்கிறாங்க தெரியுமா? நான் இறங்கி வரல எனக்கு மேலத்தோடு அடைச்சிட்டு போகணும். நாங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டோங்க. அட்வான்ஸ் வாங்கையில் எனக்கு இப்போ எனக்கு இந்த மரியாதை செய்யணும், எனக்கு பெரிய பெரிய இது வைக்கணும். நாங்களாம் அட்வான்ஸ் கொடுக்கல அப்படிலாம் சொல்ல மாட்டோங்க. நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்கல என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் இப்போ மெயினாக எனக்கு அட்வான்ஸ்காரங்க வந்தாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அட்வான்ஸ் வாங்கி முடித்த உடனே, அண்ணாச்சி உங்கள் ஊருக்கு வந்தோம்னா உங்கள் வீட்டு பிள்ளையா என்ன உங்கள் வீட்டுகளில் ஒரு ரூமில் நீங்கள் தங்க வச்சுக்கணும். மெயினாக நான் கேட்கக்கூடிய விஷயம் இதுதான். ஏன்னா ஒரு மண்டபத்துலேயே ஒரு பள்ளிக்கூடத்துலேயே தங்க வைக்கும்போது ஆண்கள் இருப்பாங்க. அங்கே பாத்ரூம் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். நம்ம பெண்கள் போனால் உள்ள ரெண்டாவது ஆண்கள் உள்ளே வரது கொஞ்சம் கூச்சப்படுவாங்க. அதனால தான் நான் பண்ணுறது. அதுக்காண்டி ஆண்கள் கூட தங்க மாட்டோம் இல்லை, தொழிலாளி எல்லாரும் நல்லவங்க தான், அவங்க கூட எங்கேனாலும் நம்ம தங்கலாம். இதுதான் பிரச்சனை. பாத்ரூம் வசதிகளுக்காண்டி தான் நம்ம ஜென்ஸ் நம்ம போய் நிற்கும்போது ஒரு ஜென்ஸ் வந்து ஒதுங்கிறதுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு கூச்சப்படுவாங்க. இதுகளுக்காண்டி தான் நான் பெரும்பாலும் ஒரு குடும்பம் இருக்க வீடு, இப்போ நாட்டாமண்ணாச்சி வீடு, ஒரு ஒரு பொம்பளையால் எங்கே இருந்துச்சுன்னா அந்த வீட்டுகளில் நாங்கள் தங்குவோம். நாங்கள் லாட்ஜ்லாம் கேட்க மாட்டாங்க. நாங்கள் அந்த அளவுக்குலாம் ஸ்டார் கிடையாது. நாங்கள் வந்து அந்த மாதிரி அதுக்காண்டி போ ஜென்ஸ் கூட தங்க மாட்டோம்னா இல்லை. இதுதான் பிரச்சனை. இதனால் நீங்கள் மரியாதை கொடுக்கறதா இருந்தால் வந்தவங்கள வாங்கன்னு கேளுங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம். நீங்கள் பண்ணுற வேலை தாங்க இந்த வில்லுப்பாட்டு கலை இவ்வளோ தூரத்தில் வந்து நிற்கி. இதுக்கு முன்னெல்லாம் வில்லு படிக்கலையா? ராமசுப்பு தாத்தா காலத்தில் டிவியில் வில்லுன்னு பார்த்தது, சாரி ஒரு நிமிஷம், டிவியில் வில்லுன்னு பார்த்தது அவங்கள தான். அவங்களுக்குலாம் அந்த மரியாதைலாம் கொஞ்சம் கூட கிடையாது. இப்போ அந்த அம்மா படிக்காங்க, அவங்க பொண்ணு. அந்த அம்மாலாம் டிவியில் ஒவ்வொரு வசனங்கள், ஒவ்வொரு நியூஸும், ஒவ்வொரு செய்தி சொல்லுது அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அழகாக பேசுது அந்த அம்மாலாம். அதெல்லாம் யாருங்க பார்க்கா? நீங்கள் வந்து கவர்ச்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இந்த வாலிப பையங்களை பேசுனது எவன் போட்டிருக்கானோ என்னோட அதில் இன்ஸ்டாவில் கிடக்கு, இன்ஸ்டாவிலும் கிடக்கு, யூடியூப் சேனலும் கிடக்கு. மரியாதையை அந்த கமாண்டை தூரம் எடுத்துரு. வாலிப பையங்கன்னா வாலிப பையங்கன்னா கையை இழுத்துருவீங்களோ? கமாண்டை தூரம் எடுத்துட்டு எனக்கு ஃபோன் எவன் போட்டான்னு தெரில. திருப்பி அந்த நம்பருக்கு போகல, ஃபோன் போக மாட்டேக்கு, பிளாக் பண்ணிட்டான். திருப்பி ஃபோன் போட்டிருக்கேன் நான் செஞ்சு விட்டுருவேன் அழகுசெல்வி. எல்லாரும் எனக்கு ஒன்று தான். என் கலைஞர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். புதுசாக படிக்கவங்க எங்கள் எல்லாத்துக்கும் தொழில் கிடைக்கணும். என்னோட ஆசை அதுதான். பொதுமக்கள் நீங்கள் தாங்க எங்கள் தெய்வம். நீங்கள் இதை நல்ல முடிவு எடுங்க. நான் இதோட விட மாட்டேன். யார் யார் எனக்கு ஒவ்வொருத்தருன்னு சொல்லுதாங்க, இந்த பதிவு போடுங்கக்கா, எங்களுக்காண்டி இந்த பதிவு போடுங்கக்கான்னு. இன்றைக்கி நான் போட்டது வாலிப தம்பிகளுக்காண்டி இந்த கமாண்ட் வந்ததுக்காண்டி தான் இன்றைக்கி இந்த பதிவு போட்டேன். இன்றைக்கி எனக்கு காலையில் நான் வில்லு தொழில் முடிச்சுட்டு நான் கும்மிப்பாட்டை முடிச்சுட்டு வந்து படுத்திருக்கும் போது இன்றைக்கி நான் அவ்வளோ வேசரையை கிளப்பி விட்ருக்கோம். வாலிப பையங்க உள்ளே வந்ததுனால தான் நான் வீட்டுக்குள்ளே விடலைன்னு சொல்லுவான். இதெல்லாம் எனக்கு வெறித்தனமான கோபமாக இருந்தது. இல்லை நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இன்னைக்கு கொஞ்சம் கோவப்பட்டு பேசிட்டேன். ஏன்னா அந்த ப எனக்கு காலையில் அவன் ஃபோன் போட்ட விதம் எனக்கு அப்படி.
என்னை மன்னிச்சிருங்க. நீங்கள் வாலிப தம்பிகளா நீங்கள்லாம் தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து ரூபாய்களை வந்து வம்பாக்காமல் தாய் தகப்பனுக்கு உதவுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவுங்க தம்பி. நம்ம கூட பிறந்தவங்களுக்கு உதவுங்க, இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவுங்க. வில்லு தொழிலை வாழ வைங்க தம்பி. நீங்கள் நினச்சா எங்கேயோ கொண்டு போகலாம். வாலிப பையங்க நீங்கள் நினச்சா தான் தம்பி உலகத்தையே ஆளலாம் தம்பி. நீங்கள் நினைங்க. பெரியவங்க நாட்டாம தர்மகர்த்தா அனைவருக்கும் நான் தவறாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் சிறந்தார்த்தி உங்கள் அழகுசெல்வி மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். நன்றி, நன்றி, வணக்கம்.